வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காந்தி கணக்கு. டேய், அவங்கிட்ட கொடுத்த காசு வராது, அதை காந்தி கணக்கில் எழுதிக்கடா என்று சொல்ல கேட்டிருப்போம். அது என்னங்க காந்தி கணக்கு? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் ஆங்கிலேயர்கள் உப்புக்கும் வரி போட்டாங்க. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மார்ச் பன்னெண்டாம் தேதி உப்பு சத்தியாகிரக போராட்டத்தை ஆரம்பித்தார் காந்தி. இந்த போராட்டத்தில் எழுபத்தி எட்டு பேர் கொண்ட குழு சபர்மதி ஆசிரமத்தில் இருந்து தண்டிக்கு பாத யாத்திரையாக போனாங்க. இருபத்தி மூணு நாட்களில் இரநூத்தி நாற்பது மைல் பயணம் வழிநெடுக மக்கள் சாறை சாறையாக கலந்து கொண்டார்கள். எழுபத்து எட்டு பேர் ஆரம்பித்த பயணம் முடியும் போது ஐம்பதாயிரம் பேர் கொண்ட மக்கள் வெள்ளமாக மாறிப்போனது. இதை கண்ட ஆங்கிலேயர் அரசு சற்று நடுங்கி போனது என்றே சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் ஆறாம் தேதி தண்டியில் உப்பை அள்ளினார் காந்தி. அதனால் அவர் கைது செய்யப்பட்டார் என்பது வரலாறு. அந்த நடைப்பயணத்தில் கலந்து கொள்ளும் அனைத்து மக்களுக்கும் தேவையான உணவு மற்றும் தேவையான பொருட்களை கடைகளில் வாங்கி கொண்டு காசு கொடுத்த போது காந்தியின் போராட்டத்திற்கு எங்களால் ஆன உதவி என்று காசு வாங்க மாட்டோம் எனவும் அந்த செலவுகளை காந்தி கணக்கில் எழுதி கொள்கிறோம் என்றும் சொன்னார்கள். இதிலிருந்து தான் அந்த சொல் வழக்கு வந்தது என்பது பொதுவான கருத்து. ஆனால் மற்றொரு சர்ச்சைக்குரிய கருத்து ஒன்று உண்டு. அது என்னவென்றால், தமிழ்நாட்டைச் சேர்ந்த கப்பலோட்டிய தமிழர் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடி சிறைச்சாலை சென்று தனது சொத்துக்கள் அனைத்தையும் இழந்து வறுமையில் வாடுவதை அறிந்த தென்னாப்பிரிக்க தமிழர்கள் ஐயாயிரம் ரூபாயை நிதியாக திரட்டி காந்தியிடம் கொடுத்து வ உ சியிடம் சேர்க்கும்படி கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் காந்தி அந்த தொகையை கொடுக்க முடியாமல் போகவே வ உ சி அவர்களும் பலமுறை கடிதம் மூலமாக கேட்டும் கிடைக்கப்பெறவில்லை. அதன் பின்னர் பல நாட்களுக்கு பிறகு சிறிய தொகையே வந்தடைந்ததாக சொல்லப்படுகிறது. அதனாலும் இந்த சொல்லாடல் வழக்கத்துக்கு வந்ததாக குறிப்புகள் இருக்கின்றன. என்ன நண்பர்களே, காந்தி கணக்கு பற்றி தெரிந்து கொண்டீர்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.